ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி இந்த பதிவில் மீன ராசிக்கு 10 நாட்களாக, அதாவது மீன லக்னத்திற்கு 10 நாட்களுக்கான தினப்பலனை பார்க்க இருக்கிறோம். நம்ம சொல்கிறது எல்லாமே லக்ன பலன்கள் தான். ராசின்னு நினச்சிக்கிட்டு நமக்கு Meena Rasi ஏழரை சனி வந்துருச்சு, அதுலேயே வந்து 2.5 வருஷ காலம் அந்த சனியே தான் நம்மளை வழி நடத்தணும்னு நம்புகிறவங்களுக்கெல்லாம் இந்த பாஸ்கர astrology ஃபாலோ பண்ணுங்கள். ஏழரை சனிங்கிற ஒரு கான்செப்டே இல்லை. அதை தேவையில்லாமல் ராசிக்கு பயன்படுத்திக்கிட்டு நீங்கள் மனக்குழப்பத்தில் அதை பல வீடியோக்களை பார்த்துட்டு அதில் உங்களை மனசை வந்து கெடுத்துக்காதீங்க. ஒரு கெட்டது நடக்குதுன்னா அது எல்லாத்துக்குமே சனி தான் சனினால் தான் நடக்குதுன்ற நம்பிக்கையை முதல்ல விளக்குங்க. எல்லா கிரகமும் பாவத்தின் ரீதியாக நல்ல பாவங்கள் வழியாக நல்லதை செய்யும், கெட்ட பாவங்கள் வழியாக கெட்டதை செய்யுங்கிற அடிப்படை ஜோதிட உண்மையை புரிய வைப்பதற்குத்தான் இந்த சேனலில் தொடர்ந்து நான் வந்து நட்சத்திர சூத்திர முறையில் பலன் சொல்லிட்டு வர்றேன். முதல் நாள் ஜூலை 2ஆம் தேதி புதன்கிழமை அஸ்த நட்சத்திர நண்பர்கள் 11:06 நமக்கு 7ஆம் வீடான கன்னிராசியில் சந்திரனுடைய நட்சத்திரத்திலே போகிறார். அதனால் திருமண காரியங்கள், குழந்தைகள் சம்மந்தப்பட்ட மகிழ்ச்சிகள், ஒருத்தரோடு ஒருத்தர் உறவுகள் ரீதியாக மகிழ்ச்சி அடைதல், இதெல்லாம் நல்லாயிருக்கும். புது நண்பர்களை சந்திக்கிறது, தாயாரினுடைய ஒரு ஆரோக்கியம், அனுசரணை இதெல்லாம் கிடைக்கும். மற்றும் நமக்கு இன்பஸ்தானம்னு சொல்கிறது, 7ஆம் இடத்தை வந்து இன்பஸ்தானம், ஏதோ ஒரு வகையில் நமக்கு இன்பம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். மெயினாக கலைகள் சார்ந்த பணிகளில் இருப்பவங்க, ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு சிறப்பான நாள். ஜூலை 3ஆம் தேதி வியாழக்கிழமை மதியம் 1:49 வரைக்கும் இந்த அஸ்த நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு மேலே சித்திரை நட்சத்திரம் 2 பாதம், செவ்வாயினுடைய சித்திரை நட்சத்திரம் கன்னியில் இருக்குது, 2 பாதம் துலாத்தில் இருக்குது. செவ்வாய் கிரகமானது நமக்கு 6ஆம் வீட்டில் இருக்குது. 6ஆம் வீடுங்கிறது நம்ம வேலை செய்கிறத குறிக்குது, சர்வீஸை குறிக்குது. அங்கே வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரம், சுக்கிரனுடைய உபநட்சத்திரம், குருவனுடைய அந்தரத்தில் இருக்கிறதுனால ஒரு வீட்டுக்கு லோன் வாங்கிறது சேங்ஷன் ஆகும். அதே மாதிரி வாகனத்துக்கு சேங்ஷன் ஆகும். வீடு சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்க, கன்ஸ்ட்ரக்ஷன், ரியல் எஸ்டேட் இதில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். அனைத்து விதமான உத்தியோகத்துலேயும் உங்களுக்கு வந்து இன்றைக்கி ஆதாயம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்கிறது, வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்ண நினைக்கிறது, இதெல்லாமே சிறப்பாக இருக்கும். ஹெல்த்து வகையில் ஏற்கனவே பாதிக்கப்பட்டிருக்கவங்களுக்கு இன்றைக்கி அதற்கான ட்ரீட்மெண்ட் வந்து கரெக்டாக போயிட்டுருக்கும். ஜூலை 4ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அதே சித்திரை நட்சத்திரம் துலா ராசியில் நமக்கு 8ஆம் வீட்டில் சந்திரன் போயிடுறார். எப்போவுமே சந்திரன் லக்னத்திற்கு 8ல் போகிறது தான் உண்மையான சந்திராஷ்டம். அதனால் இன்றைக்கி நீங்கள் கேர் எடுத்துக்கோங்க. புது காரியங்களில் இறங்காதீங்க, பதட்டத்தோடு இருக்க வேண்டாம். தனியாக டிரைவ் பண்ணுறதுல யோசித்து பண்ணுங்கள்.
நமக்கு சந்திரன் செவ்வாய் இந்த ரெண்டு கிரகம் கெட்டதாக இருந்தால் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா செவ்வாய்ங்கிறது விபத்துக்காரங்க, செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் தான் போகிறார். இப்போ செவ்வாய் வந்து நமக்கு 6ஆம் வீட்டில் இருக்கார். 6ஆம் வீடுங்கிறது 8ஆம் வீட்டை கொஞ்சம் டெவலப் பண்ணுற ஸ்தானம். இப்போ செவ்வாய் என்ன பண்ணுது, சுக்கிரனுடைய நட்சத்திரத்துலையும் சுக்கிரனுடைய உபநட்சத்திரத்துலையும் புதனுடைய அந்தரத்துலையும் இருக்குது. அப்போ புதன் நமக்கு 5ல் இருக்கார். அதனால் இன்றைய பலனை கொடுக்கறது நமக்கு ஒரு வகையில் வேலையில் ஆர்வத்தோடு செயல்பட்டு அதில் வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். மறுநாள் ஜூலை 5ஆம் தேதி சனிக்கிழமை சுவாதி நட்சத்திரம். அதாவது முத நாள் வெள்ளிக்கிழமையே மாலை 4:49க்கு தொடங்குகிற சுவாதி நட்சத்திரம் இன்றைக்கி சனிக்கிழமை ஃபுல்லாகவே இருக்குது. நைட்டு 7:50 வரைக்கும் இருக்குது. இன்றைய பலனை தருவது நமக்கு 12ல் இருக்கக்கூடிய ராகு. 12ல் விரயஸ்தானத்தில் கும்பராசியில் குருவினுடைய நட்சத்திரத்தில் போகிற ராகு சுக்கிரனுடைய உபநட்சத்திரத்துலேயும் இருக்கிறதுனால ஓரளவுக்கு இந்த 3ஆம் வீட்டில் இருக்கிற சுக்கிரன் விரயத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுறார். அதனால் பொருள்கள் வாங்கிறதுலையோ அல்லது இடம் வாங்கிறதுலையோ ஒரு சிலருக்கு செலவுகள் வரலாம். அதே மாதிரி தாயார் சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் அல்லது ஒரு வீடு மாற்றுறோம், வீடு ஷிஃப்ட்டு பண்ணுறோம், வீட்டுக்கு உண்டான ஒரு ஆவணங்கள் தயார் பண்ணுறதுக்காக செலவு பண்ணுறோம், இது மாதிரியெல்லாம் கூட இன்றைக்கி செலவுகள் நடக்கும். 3ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு வந்து ஒரு கெட்டதை தடுக்குதுன்னு எடுத்துக்கணும். அதாவது ஒரு பெரிய ஒரு பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா கூட அந்த பிரச்சனைக்கு தீர்வை கொடுக்கறது அந்த 3ஆம் இடம் தைரியஸ்தானம். ஜூலை 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை குருவினுடைய விசாக நட்சத்திரம். இப்போ இந்த 4ஆம் வீட்டில் இருக்கிற குரு 12ஆம் வீட்டில் இருக்கிற ராகு ரெண்டு பேரும் நட்சத்திர பரிவர்த்தனை வாங்கிக்கிறாங்க. குரு ராகுவுடைய நட்சத்திரத்தில், ராகு குருவுடைய நட்சத்திரத்தில். இதுக்கு தான் ராகு குரு சாரமாற்றம்னு சொல்லி 12 லக்னத்துக்கும் பதிவுகள் போட்டிருக்கேன், அதுலேயும் போய் பார்த்துக்கோங்க. இது வந்து தொழிலுக்கு நல்லது தான், ஒன்றும் மோசம் இல்லை. பட் இருந்தாலும் சொந்த முதலீடு போட்டு தொழில் பண்ணுறவங்களுக்கு வந்து என்னாகும், ராகு பிரம்மாண்டத்தை அதிகமாக பணத்தை வந்து போட்டுக்கிட்டே இருக்க சொல்லும், இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து அதிகப்படுத்திடும். அதனால் அந்த மாதிரி குரு ராகு திசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்க அதில் கொஞ்சம் கண்ட்ரோலாக போயிட்டிங்கன்னா நல்லது. வேலை பார்க்குறவங்களுக்கு இது நல்ல ஒரு அமைப்பு தான். ஒரு அடிஷ்னல் பொறுப்புகள், கூடுதல் இன்சார்ஜெல்லாம் கொடுப்பாங்க. ஜூலை 7ஆம் தேதி திங்கட்கிழமை அனுஷ நட்சத்திரம். நமக்கு 8ஆம் வீட்டில் இருக்கிற சந்திரன் 9ஆம் வீட்டுக்கு வந்துடுறார்.
அதனால் புது காரியங்கள்லாம் நீ தைரியமாக செய்யலாம். 9ல் சந்திரனுங்கிறது தெய்வ அனுகிரகம், பூர்வ புண்ணியம், பலம் கொடுக்கறது, பெரியோர்களுடைய ஆசீர்வாதம் கொடுக்கறது. அங்கே தான் சனியினுடைய நட்சத்திரம் இருக்குது. நம்ம லக்னத்துலேயும் சனி இருக்கார், சனியினுடைய நட்சத்திரத்துலேயும் இருக்கார், கேதுனுடைய உபநட்சத்திரத்தில் இருக்கார். நல்ல பலன்கள், மன நிம்மதி, இறையருள், பெரியவர்களுடைய ஆசீர்வாதம் மற்றும் நம்முடைய கலை திறமைகள், குழந்தைகள், உறவுகள் எல்லாமே ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு நல்ல நாள். ஜூலை 8ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை கேட்டை நட்சத்திரம். பாக்கியஸ்தானமான விருச்சிக ராசியில் புதனுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் போகிறாரு. புதனும் நமக்கு 5ஆம் வீட்டில் புதனுடைய நட்சத்திரத்துலேயும் புதனுடைய உபநட்சத்திரத்துலேயும் சூரியனுடைய அந்தரத்துலேயும் இருக்கிறனால இன்றைக்கும் நமக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நாள். ஆனால் உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கு அவ்வளவு சிறப்பு இல்லை. கலை சார்ந்த, கமிஷன் வகை சார்ந்த ஸ்மார்ட் ஒர்க்கில் இருக்கவங்களுக்கு இன்றைக்கி நல்லாயிருக்கும், என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். குழந்தைகள் சம்மந்தப்பட்ட நிகழ்வுகளில் நமக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். ஜூலை 9ஆம் தேதி புதன்கிழமை தனுசு ராசியான 10ஆம் இடமான கர்மஸ்தானத்தில், தொழில் ஸ்தானத்தில் சந்திரன் வந்துடுறார். அதனால் தொழில் ஈடுபாடுகள் அதிகரிக்கக்கூடிய நாள். கேதுவனுடைய நட்சத்திரம், கேதுவும் 6ஆம் இடத்துல, கேது சூரியனுடைய சுக்கிரனுடைய நட்சத்திரத்துலேயும் கேதுனுடைய உப நட்சத்திரத்துலேயும் இருக்கிறதுனால இன்றைக்கி 6, 10 அப்படின்ற பாவங்கள் நமக்கு வேலைக்கும் தொழிலுக்கும் ரொம்ப ரொம்ப சிறப்பை கொடுக்கும். ஒரு ப்ரமோஷன் சம்மந்தப்பட்ட டீலிங் மற்றும் பணவரவு, அனைத்து விதமான தொழில் செய்பவர்களுக்கும் இன்றைக்கி பண வரவுக்கு நல்லா இருக்கும். ஜூலை 10ஆம் தேதி வியாழக்கிழமை பூராட நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம். இந்த தைரியஸ்தானமான 3ஆம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் சந்திரனுடைய நட்சத்திரத்திலையும் செவ்வாயினுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கிறதுனால இன்றைக்கி நமக்கு கலைத்திறமைகள், ஐடி லைனில் இருக்கவங்க, டிசைனிங்கில் இருக்கவங்க, மார்க்கெட்டிங்கில் இருக்கவங்க மற்றும் அனைத்து விதமான ஒரு டீச்சிங் லைன் இது மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் சிறப்பை கொடுக்கும். கன்சல்டிங் லைன் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கும் மகிழ்ச்சி கிடைக்கும், என்டர்டெயின்மெண்ட் கிடைக்கும், சிறு சிறு பிரயாணங்கள் கிடைக்கும், இடமாற்றங்கள், ஆவணங்கள், டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட டீலிங்ஸ் நடக்கும், அக்ரிமெண்ட் போடுறது, இடமா விற்கிறது, இது சம்மந்தப்பட்ட நன்மைகளெல்லாம் நடக்கக்கூடிய நல்ல நாள். ஜூலை 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை உத்திராட நட்சத்திரம். ஒரு பாதம் 10ஆம் இடத்துலையும் 3 பாதம் 11ஆம் இடமான மகர ராசியிலும் இருக்குது. சந்திரன் லாபஸ்தானத்துக்கு வந்துடுறாரு. சூரியன் 4ஆம் இடத்துல குருவனுடைய நட்சத்திரத்திலையும் புதனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கின்ற காரணத்தினால ரியல் எஸ்டேட்டு, கன்ஸ்ட்ரக்ஷனு, உற்பத்தி சார்ந்த தொழில்கள் இவற்றில் இருக்கவங்களுக்கெல்லாம் சிறப்பை கொடுக்கும். அனைத்து விதமான தொழில்களுக்கும் நன்றாக இருக்கும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.